அமெரிக்காவின் வரி குறைப்பால் ரஷ்யாவிடமிருந்து இந்தியா விலகுகிறதா என்ற கேள்வி எழுந்துள்ளது. ட்ரம்பின் திடீர் வரி குறைப்பு ஏன்? மோடி அளித்த வாக்குறுதியின் பின்னணி என்ன என்பதை பார்க்கலாம்.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
இந்தியாவின் மீது ட்ரம்ப் எவ்வளவு வரி விதித்தாலும், இந்தியா பாகிஸ்தான் மோதலை நான் தான் நிறுத்தினேன் என்று ட்ரம்ப் எத்தனை முறை கூறினாலும் அவை எதையும் மறுக்காமல் ஆமோதிக்கும் மோடி தற்போது மீண்டும் ட்ரம்பின் வார்த்தையை அப்படியே ஆமோதித்திருக்கிறார். நேற்று மோடியுடன் தொலைபேசியில் பேசிய ட்ரம்ப், ரஷ்யாவுடன் இந்தியா இனி கச்சா எண்ணெய் வாங்குவதை நிறுத்துவதாகவும் அதற்கு பதில் அமெரிக்காவுடனும் வெனிசுலாவுடனும் கச்சா எண்ணெயை வாங்குவதாகவும் மோடி ஒப்புக்கொண்டார். மேலும் ஐநூறு பில்லியன் டாலர் மதிப்பிலான அமெரிக்க தயாரிப்புகளை வாங்குவதாகவும் மோடி உறுதியளித்திருக்கிறார். இதன் காரணமாக இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருள்கள் மீதான பரஸ்பர வரி இருபத்தைந்து சதவிகிதத்திலிருந்து பதினெட்டு சதவிகிதமாக குறைக்கப்படும். மேலும் ரஷ்யாவிடம் கச்சா எண்ணெயை வாங்கியதால் விதிக்கப்பட்ட கூடுதல் விதி இருபத்தைந்து சதவிகிதமும் நீக்கப்படும் என்று தெரிவித்திருக்கிறார். ட்ரம்பின் இந்த அறிவிப்பை தொடர்ந்து மோடி வழக்கம் போல பாதியை மறைத்து பரஸ்பர வரியை பதினெட்டு சதவிகிதமாக குறைத்த ட்ரம்புக்கு இந்திய மக்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் என ட்வீட் செய்திருக்கிறார். ஆனால் இங்கு கவனிக்க வேண்டியது வரி குறைப்பு அல்ல, ரஷ்யாவிடமிருந்து இந்தியா இனி கச்சா எண்ணெயை வாங்காது என மோடி ஒப்புக்கொண்டதுதான். ஏனெனில் இன்று சர்வதேச அரசியலே உலக நாடுகள் இன்று அமெரிக்காவின் பக்கம் நிற்கிறதா அல்லது அமெரிக்காவை நேரடியாக எதிர்க்கும் ரஷ்யாவின் பக்கம் நிற்கிறதா என்பதுதான். உக்ரைன் மீது ரஷ்யா போர் தொடுக்க ஆரம்பித்த முதல் நாளிலிருந்து உலக நாடுகள் பலவும் ரஷ்யா மீது கடுமையான கண்டனங்களை முன்வைத்தன. ஆனால் இந்தியா இதில் ரஷ்யாவிற்கு எந்த எதிர்ப்பையும் தெரிவிக்காமல் உக்ரைனுக்கு ஆதரவும் தெரிவிக்காமல் மறைமுகமாக ரஷ்ய ஆதரவை முன்னெடுத்தது. இந்த இடத்தில் ஒரு அநீதிக்கு எதிராக குரல் கொடுக்காமல் மௌனம் காப்பதும் அந்த அநீதியை ஆமோதிப்பதாகத்தான் அர்த்தமாகும். இதற்கு மத்தியில் அமெரிக்கா உக்ரைனுக்கு நிதியுதவி, ஆயுத உதவிகள் செய்ததோடு மட்டுமல்லாமல் ரஷ்யாவிடம் எந்த நாடுகளும் கச்சா எண்ணெயை வாங்கக்கூடாது என்று எச்சரிக்கையும் விடுத்தது. இருப்பினும் இந்தியா ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெயை வாங்கியது. பிற நாடுகளின் அதிபர்கள், பிரதமர்கள் யாரும் ரஷ்யாவுக்கு செல்ல தயங்கிய போது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் மோடி ரஷ்யாவுக்கு சென்று புதினை சந்தித்தார். அது மட்டுமல்லாமல் இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்குமான உறவு என்பது துருவ நட்சத்திரம் போன்றது. உலக ஏற்றத்தாழ்வுகளின் போதும் இது நிலையாக இருக்கும் என்று சமீபத்தில் மோடி சிலாகித்தார். ரஷ்யாவுடன் இந்தியா இவ்வளவு நெருக்கம் காட்டுவது ட்ரம்புக்கு உறுத்தலாகவே இருந்தது. அதன் வெளிப்பாடாக தன் இந்திய பொருள்கள் மீதான இறக்குமதி வரியை இருபத்தைந்து சதவிகிதமாக உயர்த்தினார். அதோடு நிற்காமல் ரஷ்யாவிடம் கச்சா எண்ணெயை வாங்கியதற்கு அபராதம் என கூறி கூடுதலாக இருபத்தைந்து சதவிகிதம் வரி போட்டு ஐம்பது சதவிகிதமாக அதை உயர்த்தினார். இந்தியாவின் மீது இவ்வளவு கரார் காட்டியதற்கு ட்ரம்ப் கூறிய காரணம், ரஷ்யாவிடம் இந்தியா கச்சா எண்ணெய் வாங்குவதால் தான் ரஷ்யா நிதி நெருக்கடி இல்லாமல் உக்ரைன் மீது தொடர்ந்து போரிட்டு வருகிறது என்பதுதான். இப்போது ட்ரம்பின் வாதத்தின்படி இந்தியா இனி ரஷ்யாவிடம் கச்சா எண்ணெயை வாங்காமல் நிறுத்துவதால் மட்டும் உக்ரைன் மீதான போர் நின்று விடுமா என்ற கேள்வி எழுகிறது. அது மட்டுமல்லாமல் ஈரான் மீது அமெரிக்கா போர் தொடுக்க அமெரிக்காவுக்கு நிதியளிக்கும் வகையில் அந்நாட்டு கச்சா எண்ணெயை இந்தியா வாங்கப் போகிறதா என்ற கேள்வியும் எழுகிறது. ஏனெனில் இரண்டு நாட்களுக்கு முன்புதான் இந்தியா இனி ஈரானுக்கு பதில் வெனிசுலாவிடம் இருந்து கச்சா எண்ணெயை வாங்கும் என்று ட்ரம்ப் கூறினார். அதற்கும் மோடி எந்த ரியாக்ஷனும் கொடுக்கவில்லை. இந்த இடத்தில் உலக நாடுகள் மீது அமெரிக்காவின் ஆதிக்கத்தையும் கவனிக்க வேண்டும். உக்ரைன் மீதான போரில் ரஷ்யாவை கடுமையாக எதிர்க்கும் அமெரிக்கா பாலஸ்தீன் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்திய போது என்ன செய்தது? பதினெட்டாயிரத்துக்கும் மேற்பட்ட குழந்தைகள் உட்பட எழுபத்தோராயிரத்துக்கும் மேற்பட்ட அப்பாவி பாலஸ்தீனியர்களை கொன்று குவித்த இஸ்ரேலிய படைகளுக்கு அமெரிக்கா ஆயுத உதவி செய்தது. இதிலும் இந்தியா இஸ்ரேலுக்கு எதிர்ப்பும் தெரிவிக்கவில்லை, பாலஸ்தீனத்துக்கு ஆதரவும் தெரிவிக்கவில்லை. இப்போது ஈரானை எந்த நேரத்திலும் தாக்க அமெரிக்க படைகள் தயாராக இருக்கிறது. இப்படியான சூழலில் தான் அமெரிக்காவிடம் கச்சா எண்ணெய் வாங்குவதாக மோடி ஒப்புக்கொண்டிருக்கிறார். இந்தியா நடுநிலையான நாடு என்று கூறப்படும் நிலையில் இந்தியாவின் மீது அமெரிக்கா தொடர்ந்து ஆதிக்கம் செலுத்துவதும் அதற்கு மோடி தொடர்ந்து அமைதி காப்பதும் இந்தியாவை அமெரிக்க சார்பு நாடாக நகர்த்தும் சூழலை உருவாக்குகிறது.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.